ஓம் இறைவா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் இறைவா போற்றி. இன்று சித்திரை மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை 3/5/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோட்டநாத்தம். கோட்டநாத்தம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளிமலை கோயில், அதாவது திருவலத்திலிருந்து வள்ளிமலை கோயில் பக்கத்துலேயே போனால் கோட்டநாத்தம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் வன்னிய புராணம் நாடகம் நடைபெறும். வன்னிய புராணம் நாடகம் நடைபெறும். ஆகிய சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள் அனைவரும் சென்று இந்த நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும், வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், குடும்பத்தில் நிம்மதி பெருகும், அனைத்து கஷ்டங்கள் நீங்கி வன்னியின் அருளால் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஆகையால் கோட்டநாத்தம் சென்று ரோஜா நாடக மன்றத்தினால் வன்னிய புராண நாடகத்தை கண்டு கேட்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பழையபாளையம். பழையபாளையம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பானாவரம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பழையபாளையம் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா முசிறி. முசிறி அதாவது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு வாலாஜா, வாலாஜா டோல்கேட்டு போய் கேட்டிங்கன்னா லெஃப்டில் எடுத்தீங்கன்னா முசிறி என்ற கிராமத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்துல்லாபுரம். அப்துல்லாபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர்லேருந்து மேல்மனூர், மேல்மனூர் கூட்டுரோடு, அதாவது ஏரோட முன்னே போய் கேட்டிங்கன்னா சொல்லிவிடுவாங்க. அப்துல்லாபுரம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொட்டை. கொட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தா வந்தவாசிலேருந்து மருவத்தூர் ரூட்டில் போனால் கீ கொடுங்கநல்லூர் கூட்டு ரோட்லேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா கொட்டை என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பழைய தொண்டான் துளசி. பழைய தொண்டான் துளசி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்பாடியிலேருந்து லத்தேரி ரூட்டில் போனீங்கன்னா பழைய தொண்டான் துளசி என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம். பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னமங்கலம். அன்னமங்கலம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டிலேருந்து செஞ்சி ரூட்டில் போனீங்கன்னா வளைத்து அடுத்த ஸ்டாப்பிங்கே அன்னமங்கலம். அன்னமங்கலம் என்ற கிராமத்தில் இன்று இரவு சத்தியப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. ஆகையால் நாடகக்கலை ரசிகர்கள் எந்த மன்றம் பிடித்திருக்கிறதோ அந்த மன்றத்தை அமைதியான முறையில் சென்று நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அனைத்து நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர், ஆரணி. வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.